Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பதினஞ்சு மாடுகளை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிஇ பட்டதாரியோட அவரோட பண்ணைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். அவர் எந்த முறையில் இந்த மாடுகளை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அவரோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஆ ஆ அண்ணா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த மாடு வளர்ப்புக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார். நான் அதுக்கு முன்னாடி டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி,
நான் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே,
ஒரு சென்னையில் ஒரு பன்னெண்டு வருஷம், அப்புறம் துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி,
அப்புறம் துபாயிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நானும் என்னோட கசின் மச்சானும் அவர் இதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக வச்சு பண்ணிட்டு இருந்தார்.
ஆ சரி சரி
சரி, அதுக்கப்புறம் அவர் வந்து தான் சரி இதெல்லாம் பண்ணுவோண்டாங்கிற ஒரு ஐடியாவில் ரெண்டு பேரும் டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணலாங்கிற ஒரு யோசனையில் கொஞ்சம் சின்னதாக ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பித்து கொஞ்சம் பெருசாக போயிருச்சு இப்போ.
சரி, ஓ சரி, ஓகே ஓகே,
ஆமாம், கொஞ்சம் இப்போ ஒரு ஆரம்பிச்சு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ சரி,
இதில் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நம்ம லேர்னிங் ப்ராசஸ் மாதிரி தான்.
ஆ
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிட்டு என்னென்ன பண்ணால் எது எது வரும்.
ஆர்வம்
இப்போ பால் அதிகமாக எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், மா பால் அதிகமாக எடுக்கிறதுக்குள்ளேயே நம்ம மாடையும் கவனமாக பார்த்துக்கணும்
கவனமாக பார்க்கணும். அது எவ்வளோ மாடு உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார். நம்மக்கிட்ட மா பால் மாடு ஒரு பதினஞ்சு மாடு இருக்குங்க சார்.
ஆ இல்லை, பால் மாடு சென மாடு எல்லாம் சேர்த்து சேர்த்து பதினஞ்சு மாடு இருக்குது.
அப்போ சேர்த்து தான். ஆமாம், பதினஞ்சு நிற்கி.
கண்ணுக்குட்டி எல்லாம் எத்தனை இன்னைக்கு?
கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வரைக்கும் நிற்கி கிடையாது
பன்னெண்டு. இப்போ நம்ம வந்து இந்த மாடுகளை வந்து நீங்கள் வந்து காலையில் நீங்கள் அன்றாடம் வந்து ஒரு நாள் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஷார்ட்டாக சொல்லிடுவீங்களா? நம்ம கா
சார். காலையில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு பால் எடுக்க வந்துடுவாங்க.
ஓகே.
நம்ம வந்து பால்காரங்க தான் எடுக்காங்க.
ஆ
ஸோ அவங்க அதை வந்து எடுக்கிறதுனால கரெக்டாக நான்
பால் நீங்கள் வந்து ஏஜென்ட்டுக்கு பால் கொடுக்கும்போது உங்களுக்கு அதில் எவ்வளோ ரேட்டுக்கு எடுக்கிறாங்க? உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கட்டுப்படியாது சார் எங்களுக்கு. இப்போ எனக்கு எங்களுக்கு வந்து பால்காரங்க வந்து ஒரு லிட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆ rate ஓகே
எங்களுக்கு இது போதுமானதாக தான் தெரியுது.
ஓகே ஓகே
ஏன்னா நம்ம இப்போதைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பண்ணைக்கு ஊற்றினோம் அப்படின்னா இதுலேருந்து கூட ஒரு முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வரும்னாலுமே இப்போ அதுக்கு நம்ம உழைப்பு போடுற மாதிரி இருக்கனால நம்ம மற்ற வேலைகளை அந்த நேரத்தில் கொஞ்சம் பார்க்க முடிய மாட்டேங்குது.
ஆ ஓகே ஆ பார்க்க முடியும்.
அஞ்சு அஞ்சு மணிக்கு மேலே பால் எடுத்து முடிச்சிருவாங்க.
ஓகே.
அப்புறம் நாங்கள் ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் தண்ணி காட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஓ சரி சரி.
தண்ணி காட்டிட்டு எல்லாம் தண்ணி காட்டி எல்லாம் கொண்டு வந்து தென்னை மரத்தில் நம்ம இந்த நிழல் இங்கே நல்லா இருக்கனால கொஞ்சம் இங்கே கொண்டு வந்து போட்டுருது.
ஆ சரி. ஆ ஓ சரி சரி.
ஆமாம், டே ஃபுல்லாக அப்புறம் நம்ம இங்கே தான் நிற்கும் சார். டே ஃபுல்லாக நமக்கு வந்து காலையில் வந்து காஞ்ச தீவனம் போடுவோம்.
ஓ சரி சரி. ஓகே ஓகே
ஆமாம், காஞ்ச தீவனம் போட்டு எல்லாத்தையும் இங்கே போட்டிருப்போம்.
ஓகே.
தென் மத்தியானம் நமக்கு வந்து ரெண்டு ரெண்டே முக்காலுக்கு பால் இறக்க வருவாங்க சார்.
மதியமே வந்துடுவாங்களா? சரி,
ஆமாம், நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு மணிக்கு அப்படிலாம் எல்லா மாட்டுக்கும் தண்ணி காட்டிடுவோம்.
ஓகே சரி.
ஆமாம், ஒரு மணிக்கு தண்ணி காட்டி கரெக்டாக நிப்பாட்டோம்னா ரெண்டரை ரெண்டே முக்காலுக்கு பால் எடுக்க வந்துடுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
வந்துட்டாங்கன்னா ஒரு நாலு மணிக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே.
சரி சரி சரி.
அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் அதை அப்படியே அசை போடட்டுமே அப்படின்ட்டு கொஞ்சம் இறைய போட்டு விட்டுருது.
ஓகே. என்ன நேரம் போடுவீங்க போடுறது மதியம்?
மதியம் வந்து இந்த இந்த கடலை குழாய் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் ஏதாவது அவர் அதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ Okay okay.
ஆமாம், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஆறு மணிக்கு சார், திரும்ப ஆறு மணிக்கு எல்லா மாடும் தண்ணி காட்டிட்டு நம்ம மேலே செட்டில் ஏற்றிடுறது.
ம் ம் ஆ ஓ ஈவினிங் டைமில் செட்டில் ஏற்றுருவீங்க காலை?
ஆமாம், ஏற்றிட்டு ஈவினிங்காக நம்ம பச்சை நம்ம சூப்பர் நேப்பியர் கோட்டு புல்லு
ஆ ஓகே. ம் ம் என்னென்ன ரகமெல்லாம் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க?
சார். நம்மக்கிட்ட இப்போ கோட்டு இருக்குது, நம்ம இப்போ அதான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, சரி. பால் மாடு வந்து எத்தனை நிற்கிது, சின்ன மாடு எவ்வளோ நிற்கணும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ நம்மக்கிட்ட சார் இப்போ பா பால் இப்போதைக்கு நம்ம கறவை இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு தான்.
அஞ்சு மாடு தான். ஆ,
ஆமாம், மிச்சம் அந்த பதினஞ்சு மாட்டில் மற்ற எல்லாமே செனை தான்.
சின்னதாக இருக்குது.
ஆமாம், செனை தான்.
ஆ,
அதில் கொஞ்சம் வத்துப்பால் ஒரு நாலு ஒரு மூணு மாடு வரைக்கும் கொடுக்குது அந்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜில்.
ஓகே ஓகே ஓகே.
மற்ற ஒரு அஞ்சு அஞ்சு மாடு வரைக்கும் பால் டோட்டல் நிப்பாட்டியாச்சு, நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு.
இனி அது எவ்வளோ நாளையில் வந்து உங்களுக்கு அது திரும்ப ஈனுக்கு ஈத்துக்கு வரும்?
இப்போ இந்த மாதம் ஈனக்கூடிய மாதம் தான் சார். ஆமாம், இப்போ இது ஈனக்கூடிய மாதம் தான்.
ஈனக்கூடிய மாதிரி. ஆ, ஓகே, சரி.
நம்ம செனை மாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாசத்துல பாலை ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், ஒரு மூணு மாதம் அதுக்கான ஊட்டங்கள் வேணும் அப்படிங்கிறனால நம்ம ஒரு ஏழு மாசத்துல பாலை ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம், ஸ்டாப் பண்ணிடுறீங்க. சரி.
ஏன் ஏழு மாசத்துல பாலை ஸ்டாப் பண்ணுறோம்னா, நீங்கள் ஏழு மாசத்துல பாலை ஸ்டாப் பண்ணால் தான் அடுத்த ஈன்றதுக்கு வந்து பால் இருக்கும்.
ஆ, இருக்கும். ம்,
நம்ம ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்தோம்னா அடுத்த ஈன்றதுக்கு பால் இருக்காது, அடுத்த ஈத்துக்கு பால் இருக்காது. இப்போ ஏழு மாசத்துல நிப்பாட்டினா தான் அதுக்கான ஊட்டங்களும் சரியாக வரும், நெக்ஸ்ட் ஈத்துக்கு பாலும் நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கும். ம், சரி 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 சரி
அதனால நம்ம அப்படி நிப்பாட்டிடுவோம்.
சரி.
மற்றபடி இப்போ மெயினாக பால் கொடுக்கணும் ஒரு அஞ்சு மாடு தான் சார்.
அஞ்சு மாடு தான்.
அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக ஈன்னது.
ம், இப்போ இந்த மாடு பால் இருக்குங்கிறீங்களா?
ஆ, இது வந்து வத்துப்பால் சார்.
பத்து பால். சரி சரி.
ஆமாம், இது வத்துப்பால். இது வந்து பால் நிப்பாட்டினது. இது செனை.
நிப்பாட்டினது. சரிண்ணா, ரைட்.
இது வந்து இப்போ இன்னொரு பத்து நாளில் ஈனக்கூடியது.
ஓ, இது வந்து ஈனக்கூடியது. சரி சரி.
ஆமாம், இப்போ மாடு போட்டுட்டு இருக்கு, இன்னொரு பத்து நாளில் ஈன்றுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, ஓ, சரி சரி சரி.
ஆமாம், இந்த மாடு போன ஈத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கொடுத்ததுங்க சார்.
ஆ, ஒரு நாளைக்கு பதினெட்டு கொடுக்குது.
ஆமாம், காலைல சாயங்காலம் சேர்ந்து ஆ பதினெட்டு லிட்டர் வரைக்கும் வந்தது.
சரி சரி, புரியுது புரியுது. ஆ, சரி சரி.
ஆமாம், இது வந்து அந்த மாதிரியான ஒரு டைப் மாடு.
Okay okay
இது வந்து நம்ம குட்டியோட தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பாதி இதில் தான் வாங்கிட்டு வந்தோம். அது பரவாயில்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த மாதிரி.
ஓகே, சரி. ஆ, சரி சரி சரி. இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு வந்து செட்டுக்குள்ளே வந்து திரும்ப கட்டி ஆ, தண்ணி காட்டு.
அது தண்ணி காட்டிட்டு சார், ஈவினிங் ஆறு மணிக்கு தண்ணி காட்டுவோம்.
ஆ,
தண்ணி காட்டிட்டு செட்டுக்குள்ளே போட்டு நம்ம பச்சை புல்லு போட்டுருவோம்.
ஓகே, சூப்பர் நெப்பியர்.
ஆமாம், காடிக்குள்ளே. ஆமாம், நம்ம காடு, ஏன்னா அது காடியில் போட்டால் தான் கழிக்காமல் சாப்பிடும்.
ஆ, சரி. கழிக்காமல் சாப்பிட்டோம். சரி,
ஆமாம், இப்படி வெளியில் போடும்போது கழிச்சிரும், கொஞ்சம் வீணாக போயிடும்.
ஓகே.
இது பச்சைதுன்னா வீணாக போனால் கூட பரவாயில்லன்ட்டு விட்டுறலாம்.
ஆமாம். ஆ,
அது அது காஞ்சதுன்னா வீணாக போனாலும் விட்டுறலாம்.
விட்டுலாம்.
பச்சைங்கனால நம்ம போட்டால் தான் கொஞ்சம் கவனமாக அது உள்ளே கடிக்கும்.
காடிக்குள்ளே போட்டு தான் போடணும். ம், ஓகே ஓகே ஓகே.
தட்டையை மெயினாக கடிக்கும் சார். ஏன்னா நீங்கள் சூப்பர் நேப்பியர் பில்லை பொறுத்த வரைக்கும் தோகையில் பால் கிடையாது, அந்த கட்டையை கடிச்சா தான் பால்.
ம் ம் ஆ, தட்டையில் தான். ஓகே ஓகே.
கட்டையை எந்த அளவுக்கு மாடெல்லாம் கடிச்சு திங்குதோ அதில் தான் பால் நமக்கு.
ஆ, பால் இருக்கும்.
ஆமாம், ஸோ அதனால நம்ம அதில் தான் அதை போடுறது.
ஓகே, சரி சரி.
நம்ம அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு நமக்கு.
ஓகே, சரி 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 சரி. இப்போ நீங்கள் வந்து ஈவினிங் அப்போ மதியமே உங்களுக்கு வந்து பால் கறந்துருந்தாங்க.
ஆமாம்,
நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்கு தண்ணியை காட்டிட்டு செட்டில் ஒண்டாயி வச்சு சூப்பர் நெப்பியர் ஃபுல்லாக போட்டுருந்தீங்க.
ஆமாங்க சார், ரெண்டரை ரெண்டு. ஆமாம் ஆமாங்க சார்.
இது தண்ணி வந்து எத்தனை தடவை காட்டுறீங்க? காட்டுறது மூணு தடவை
ஒரு நாளைக்கு மூணு தடவை சார். ஆமாம், காலை, மதியம், சா அப்புறம் சாயந்தரம்.
நைட்டு.
ஆமாம் ஆமாம்
ஓகே, சரி சரி. இது ஆனால் இப்போ நீங்கள் வந்து இந்த செட்டு வந்து நீங்கள் என்ன முறையில் வந்து வடிவமைச்சிருக்கீங்க? இந்த தொட்டி தொட்டியாக போட்டிருக்கீங்களா? இது எதனால வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாங்க சார். ஆக்சுவலி சார் நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சுவலி செட்டு பிளான் பண்ணது இப்படி இந்த வாக்கில் தான் பிளான் பண்ணோம்.
ஓகே, சரி.
அப்போ என்னென்ன ஆச்சுன்னா சார், நம்ம இந்த ஆடி மாதம் இந்த டைமில் காற்று அதிகம் அடிக்கும்.
ஆமாம்.
காற்று அதிகம் அடிக்கும்போது நம்ம செட்டை இப்படி போட்டிருந்தோம்னா காற்று இப்படி உள்ளே வரும்போது தூக்கிடும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இப்படி மாற்றினோம்.
ஆ ஆ Okay okay.
இது மாத்திட்டு போட்டிருக்கோம்.
ஆ
மாடு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த தொட்டி ஏன் காடி மாதிரி போட்டிருக்கோம்னா சார், இந்த காடிக்குள்ள நம்ம இந்த பச்சை தீவனத்தை போடுறதுனால சார் கழிக்காம சாப்பிட்டுருது.
ஓகே. ஆ சாப்பிட்றோம், வேஸ்ட் பண்ணாது.
ஆமா, எந்த தீவனம் போட்டாலும் கழிக்காம சாப்பிட்றோம்.
ஓகே. ம்.
முக்கியமா அந்த
இந்த இந்த ஒவ்வொரு ரெண்டு பார்ட்டா பிரிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க
இந்த பார்ட்ல எந்த எத்தனை மாடு கட்டலாம், அந்த சைடு பார்ட்ல எத்தனை மாடு கட்டலாம்?
சார். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த வளையம் அடிச்சிருக்கோம் சார்.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆறு எட்டு மாடு சார்.
ஓ, ஒரு ஒரு இதுல ஆ
இதுல எட்டு மாடு, ஆஹ் அங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது மாடு சார்.
இது கொஞ்சம் நெருக்கமா போட்டிருக்கீங்களா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, இது வந்து நெருக்கமா போட்டா மட்டும்.
ஆ ஓகே ஓகே.
நாங்க இப்ப அப்படி பண்ண மாட்டோம் சார். ஏன்னா நம்மள்ட்ட கம்மியா தான் இருக்கு.
ஆ
அதனால ஒரு வலையை விட்டு ஒரு வளையம் கட்டிடுவோம் சார். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ரீயா படுக்கக்குள்ள இடம் வேணும்ல சார்.
ஓ, அதனால இடம் வேணும் கண்டிப்பா,
ஆமா, அப்புறம் அது ரொம்ப ஒட்டி ஒட்டினா கொஞ்சம் கஷ்டப்படும்.
கஷ்டப்படும்.
ஆனால் நாங்க ஒரு வலையை விட்டு ஒரு வலையை கட்டி ஆஹ் இந்த பக்கம் இப்ப அஞ்சு மாடு கட்டுவோம் சார்.
ஆ இந்த பக்கம் அஞ்சு, இதுல அஞ்சு, நாலு, ஒன்பது மாடு, அஞ்சு மாடு கட்டுறீங்க.
இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, அந்த மாதிரி இந்த பக்கம் கட்டிக்கலாம்.
ஆ அதே மாதிரி இந்த சைடும் நாலு.
இப்போ இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஒரு மாடு தான் கிடக்குது.
Okay
ஈண்டது இப்போ இந்த ஈண்ட மாடுகளை மட்டும் கொஞ்சம் தனியாக செப்பரேட் பண்ணி நான் போட்டுக்கிறேன் சார்.
ஓகே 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 ஓகே.
புதுசாக ஈண்டதை மட்டும், ஏன்னா அது மற்றதோட கிடந்தா கொஞ்சம் கஷ்டப்படும், அது மட்டும் தனியாக போட்டுக்கிறேன். அந்த மாதிரி அப்படி போட்டுக்கிறத நாங்கள்.
சரி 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 சரி. ஓகே.
அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் வாங்கினோம்.
சரி. ஆ
நம்ம கிட்ட ஒரு ஈத்து இது ஈண்டு இருக்கு.
ஆ சரி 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 சரி.
இப்போ சென்னையாக தான் இருக்கு. இன்னும் அடுத்த ஈத்துக்கு நம்ம பார்க்கணும். ஆனால் மொதல் ஈத்துல வந்து பால்லாம் நல்லா இருந்ததுங்க சார்.
எவ்வளவு கொடுத்துச்சு உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு வந்து ப ஒரு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் வந்தது சார் மொத்தமாக.
பதினாலு பதினஞ்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. சரி, நமக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நம்ம மற்றவங்க சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சு முப்பதெல்லாம் அது சாத்தியம் கிடையாது.
அது வந்து நம்ம ட்ரை பண்ணி மாடை கஷ்டப்படுத்தி அதுவும் வீணா போயிடும்.
ஆ
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதுல இருந்து நம்ம உருவுறோங்கிறத தாண்டி அந்த அளவுக்கு அதுக்கு சத்து போ ஆமா கொடுக்கணும்.
கொடுக்கணும் நம்ம. ம் ஆ கரெக்டு கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கு. ஆமா சார். இது வந்து மோளன்னு சார்.
ஓகே.
அது
ஆ
நமக்கு போன ஈத்துல ஒரு நாளைக்கு பதினெட்டு இருபது வரைக்கும் கொடுத்தாங்க, காலை சாயங்காலம் சேர்ந்து.
ஓகே. சரி சரி
இப்போ க கண்ணு இப்போ குட்டி போட்டிருக்கு, மூணு நாள் ஆகுது குட்டி போட்டு.
சரி சரி.
ஆமா, பொட்டை கண்ணு தான் போட்டிருக்கு.
பொட்டக்கன்று. ஓகே.
ஆமா ஆமா போட்டிருக்கு.
ம்
இன்னும் பால் எடுக்கல, சீம்பால் தான் இப்போதைக்கு வந்து ஆ போய்கிட்டு இருக்கு.
ஓ போய்கிட்டு இருக்கு.
அதனால நம்ம இன்னும் பால் எடுக்கலை.
சரி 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 சரி.
இப்போ பால் எடுத்தா தான் இந்த ஈத்துல என்னன்னு நம்ம தெரியும்.
தெரியும். ஓகே.
அதனால இப்படி இருக்கு.
ம் சரி.
மற்றபடி இது எல்லாமே சென மாடு தான் சார்.
சின்ன மாடு தான். இந்த லைனில் இந்த லைனில் கிடக்க எல்லாமே சின்ன மாடுகள் தான்.
இது எல்லாமே ஆமா எல்லாம் சென மாடு, பால் நிப்பாட்டின மாடு.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா செடிக்கு ஆமா தனியாக கட்டியிருக்கோம் சார்.
அதனால இந்த சைடு கட்டிருக்கீங்க. சின்ன மாடு தனியாக, பால் மாடு தனியாக கட்டிருக்கீங்க. Okay okay
ஏன்னா அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் தீவனங்கள் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கம்மியாக போடுவோம்.
ஓகே.
கிடையாது சார்.
ஓ, உங்ககிட்ட கண்ணுக்குட்டிகளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நீங்கள் இது வந்து உங்கள் மாடுகள்லேருந்து எடுத்ததானா இல்லை தனியாக நீங்கள் வாங்கி விட்டுருக்கீங்களா?
சார் இதெல்லாம் நம்ம மாடுகள்ல இருந்து வந்ததுதான் சார்.
வந்தது தான்.
வந்து நான் கத்துக்கிட்டது பண்ணான்னு போயிட்டா நம்ம கண்ணுக்குட்டி வந்து ஒரு தேவையில்லாத சுமதான் சார்.
ஆ ஓ சரி சரி.
ஆமா, எல்லாரும் வழக்கத்தான் சொல்லுவாங்க.
ஆ
ஏன்னா நம்ம இதை வந்து இன்னும் தாய் ஆகுறதுக்கு இன்னொரு மூணு வருஷம் ஆகும், நாலு வருஷம் ஆகும்போது நம்ம ஆ
ஓகே. இல்லை அது கிடையாது. அதாவது பொதுவாக நம்மளும் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணுக்குட்டிகள் வந்து ஓரளவுக்கு நம்ம அந்த பீரியடை வந்து செலக்ட் பண்ணி தான் நம்ம வளர்ப்போம் வளர்க்குறது.
ஆமா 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 ஆமா
அப்படிங்கும்போது இது மாடாகி இதுக்கு நீங்கள் சென ஊசி போட்டு அது செனை பிடிச்சி உங்களுக்கு க பால் கொடுக்குதுன்னா அந்த இதோட தாய் வந்து எவ்வளவு பால் கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு நம்ம இதில் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். நீங்க சொல்றது கரெக்டு தான் சார்.
அதனால வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கண்ணுகளை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா அதுவே நமக்கு காலப்போக்கில் வந்து ஒரு நம்ம மாட்டுப்பண்ணை வந்து இன்னும் அதிகமாக விரிவடைகிறதுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டு சார். இப்போ என்னன்னா சார், நம்ம பண்ணையா போ பார்க்கும்போது சார், நான் இப்போ இப்போ இந்த அஞ்சு இதுக்குங்க சார், நான் ஒரு மாட்டுக்கு ஈக்குவலாக தான் தீவனம் போடுறேன்.
ம் ஆ ஓகே ஓகே, அவ்வளோ சாப்பிடும்.
அந்த அளவுக்கு இது எடுக்குது.
சரி சரி சரி.
இப்போ நான் வந்து ஒரு மாட்டுக்கு ஈக்குவலாக இதுக்கு நான் தீவனம் போட்டு எல்லாம் பண்ணும்போது ஒரு மாட்டுக்கு என்ன செலவாகுதோ, எனக்கு ஒரு மாட்டுக்கு சார் ஒரு தோராயமாக ஒரு மாசத்துக்கு மூ மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகுது சார்.
ம் செலவாகுது. ஓகே.
ஆமாம், ஒரு ஓவராலாக.
ஓ சரி சரி
ஆமாம், இது இது ஓவராலாக நான் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் ஒரு மாட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் செலவு சார்.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
அப்போ அதே செலவை நான் இதுக்கு பண்ணிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அது வந்து தேவையில்லாத ஒரு பேர்டன் மாதிரி ஆகுது.
தேவையில்லாத ச ஓகே ஓகே
இப்போ என்னன்னா சார், நான் இதுல இருந்து வர இன்கம்ல இருந்து இதுக்கு செலவு பண்ற மாதிரி ஆயிருது.
செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும்.
அப்போ நான் இதை கொடுத்துட்டோம்னா இதுக்கு போல இன்னொரு கூட ரெண்டு மூணு மாடு வாங்கி விட்டுட்டோம்னா, ஆமா சார், எனக்கு அப்போ அது எனக்கு பாதா வரும், ஒரு இன்கம் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல அந்த மாதிரி இதாக பார்க்குறேன் நான்.
பால் கொடுத்துட்டு இருக்கோம். சரி சரி சரி.
அப்புறம் மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, வேற மாதிரி இருக்கும்.
கண்ணுக்குட்டி இருந்தால் அது மாடாயிருமே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க.
மாடாயிரும். சரி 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 சரி.
நம்ம நான் வந்து சார் ஒரு தொழில் ரீதியாக போறதுனால மாடை உருவாக்குறதுக்கு உண்டான ஆள் நான் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நான் போய்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. Ah super super. Okay okay.
வேற ஒன்றும் இல்லை Sir.
இருக்கின்ற வருஷம் நீங்கள் வந்து இந்த பால் இந்த பண்ண தொடங்கி ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இதுலேருந்து உங்களுக்கு லாபம் வந்து எந்த அளவுக்கு வந்து வந்துட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார் பொதுவாக எந்த பிஸ்னஸ்னாலும் ஒன்று சொல்லுவாங்க சார், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம அதாவது ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் Okay okay.
ஏன்னா ரெண்டு வருஷம் நீ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம அதை கற்றுக்கிறது தான்.
கற்றுக்கிறது தான்.
ஆமாம்.
ம்
இப்போ வந்து சார், இப்போ எனக்கு இந்த ஒரு one year one and half இயர்ல ஆரம்ப ஸ்டேஜில் ஓரளவுக்கு நான் ட்ரபிள் ஆனேன்.
ஓகே.
ஏன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறது, இல்லை எப்படி இதை எந்த மாதிரியான வரவு செலவுக்குள்ள இதை கொண்டு போகிறதுன்னு எனக்கு க பிடிக்கிறதே கஷ்டப்பட்டேன்.
தெரியாது. ம் ஓகே.
அப்புறம் போக போக தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து தான் அதாவது எனக்கு லாஸுங்கிற அளவுக்கு இல்லை சார், ஓரளவுக்கு எல்லாம் போக ஒரு ஒரு அமௌண்ட்டை வீட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி வருது அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ வருது. சரி சரி சரி.
ஆமாம், அதாவது பெருசாக லாபம் இல்லைனாலும் இந்த ஒன் இயர்ல நஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ நஷ்டம் இல்லை. ஆ ஓகே ஓகே.
ஆமாம்,
இந்த ஒன் இயர் நீங்கள் வந்து மாடு வளர்ப்புல வந்து தாக்கு பிடிச்சி நிற்கிறதே பெரிய விஷயம்.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து நிறைய சொதப்பல் பண்ணுவோம்.
ஆமாங்க சார்.
எப்படின்னா நமக்கு அதுக்கு அது எப்படி நம்ம ஊசி எப்படி அதுக்கு போடுறது, அதுக்கு மருந்து மாத்திரைகளை எப்படி நம்ம கொடுக்கறது, உணவுகளை வந்து நம்ம அதுக்கு கரெக்டான உணவை நம்ம எப்படி அதுக்கு கொடுக்குறதுங்கிறத நம்ம செட் ஆகுறதுக்கே வந்து நமக்கு டைம் எடுக்கும்.
ஆமாம் ஆமாங்க சார். கொடுக்கறது. ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த டைம் எடுக்கிற காலகட்டத்திலேயே மாடுகள் வந்து நிறைய லாஸஸ்.
லாஸ் ஆகும் சார். இன்னொன்று என்ன, ஏன்னா எதுவுமே தெரியாம நான் இதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தோம்னா அப்போ நம்ம ஒண்ணுமே கத்துக்கலன்னு அர்த்தமாயிரும்ல சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எல்லாத்தையும் நோட் பண்றது நம்ம அந்த மாதிரி தான் சார் போகுது.
சரி சரி சரி. ஓகே.
டெய்லி நான் எவ்வளவு செலவு பண்றேன், டெய்லியும் எந்த அளவுக்கு மாடெல்லாம் எப்படி போகுது, அப்படிலாம் கணக்கு பண்ணனால தான் மந்த்லி நான் ஒரு மாட்டுக்கு எவ்வளவு செலவு பண்றேங்கிறத என்னால் சொல்ல முடியுது.
ம் ஓகே. சொல்ல முடியும்.
ஆமா, நீங்க மந்த்லி சார் இப்போ ஒரு ப்ராபப்ளி ஒரு மாடு வந்து ஒரு மா ஒரு மாசத்துக்கு ஒரு ஒன்பதாயிரம் பால் கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குன்னா நீங்க ஒரு நாலாயிரம் ரூபா செலவு பண்ணி ஒரு ஐயாயிரம் ரூபா எடுக்கிற மாதிரி தான் கணக்கு.
ஓகே. ம் ம் எடுக்கிற மாதிரி தான். நீங்கள் வந்து மாடு மட்டும்தான் வளர்த்துட்டு இருக்கீங்களா இல்லை நீங்கள் வந்து இது வேற எதுவும்?
நம்ம இல்லை சார், நம்மகிட்ட ஆடு இருக்கு.
ஓகே.
நம்மகிட்ட ஒரு ஐம்பது ஆடு வரைக்கும் இருந்ததுங்க சார்.
சரி சரி.
இப்போ நம்ம இந்த பக்ரீத்து கோயில் கூட அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நிறைய போயிடுச்சு.
ஆ சரி சரி. இப்போ நம்ம ஆடுகளை பார்க்கலாமா?
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
இப்போ உங்ககிட்ட எத்தனை ஆடு இருக்குதுண்ணே?
சார் இப்போ நம்ம கிட்ட ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஆடு வரைக்கும் இருக்கு சார்.
ஓ சரி. என்னென்ன ரகமெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட வந்து வெள்ளாடு செம்பரி ஆடு இருக்கு சார்.
ஓகே
செம்பரி ஆடு வந்து நம்ம எட்டயபுரத்துல வாங்கினது நிக்கி கொஞ்சம், அதுல கொஞ்சம் போயிருச்சு.
ஓகே ஓகே.
கொடியாடுமாங்கல்ல சார்?
ஆமாம், கொடியாடா? ஆ சரி.
ஆமா ஆமாங்க சார், அது கொஞ்சம் போயிருச்சு.
ஓகே.
இப்போ நம்ம இருக்கிறதெல்லாம் இங்க வாங்கினதா சார்.
ஆ
இதெல்லாம் வந்து நம்ம திருவங்கட சந்தை, பாம்பு கோயில் சந்தை, ரெட்டியார்பட்டி சந்தையில அப்படி வாங்கினது தான்.
ஓகே. சரி சரி சரி.
ஆமாங்க சார். அதனால இப்போதைக்கு ஆடுகள்லாம் இப்படி இருக்கு சார். நம்ம காலையில நம்ம இதுக்கு இந்த கடலை கொலை, அப்புறம் நம்ம அந்த புல்லெல்லாம் வந்து மிஷின்ல அடிச்சு வச்சிருவோம்.
ஆ Okay okay.
நம்மகிட்ட அந்த சாப்பர் மிஷின், ஆமாம் சாப் கட்டர் இருக்கு, மிஷின்ல அடிச்சு வச்சிருவோம்.
சாப் கட்டர் வச்சுருக்கீங்களா? சரி சரி சரி. ஆ
மத்தியானம் கொஞ்ச நேரம் மேய்ச்சலுக்கு இந்த பக்கத்துல அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்போ உள்ள வந்து போட்டுருவோம் சார்.
ஓகே. ம்
ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு நேரம் நாலு நேரம் தண்ணி வைப்போம்.
ஓகே ஓகே. தண்ணிக்கு என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆமாம் சார். சார் இதுக்கு வந்து தவிடு தான் போடுறோம்.
ஓகே.
தவிடு ப்ளஸ் நம்ம இந்த கழிவு தண்ணி வேஸ்ட் இருக்குல்ல சார், அந்த மாதிரி இதையும் கொடுக்குறோம்.
ஆமாம். சரி.
அதோட தவிடு தண்ணியும் சேர்த்து நம்ம இதுக்கு வந்து கோதுமை தவிடு தான் சார் போடுறோம்.
Okay okay.
ஆமாங்க சார்.
ஆ
இதுக்கு இதுக்கு வேற வேற தவிடுகளை ட்ரை பண்ணி பார்த்தோம், அது எதையும் குடிக்கல.
சரி. ஓ சரி.
கோதுமை தவிடு தான் குடிக்குது, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது ஆ
அப்புறம் நம்மகிட்ட கோழி, நாட்டுக்கோழிகள் நிற்கி சார்.
நாட்டுக்கோழி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார், நாட்டுக்கோழி நிற்கி.
ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாகவே நீங்கள் வந்து இதை வந்து வளர்த்துட்டு வரீங்க.
ஆமாங்க சார், ஆமாம், எல்லாமே பண்ணுவோமே அப்படின்ட்டு நாட்டுக்கோழி இன்னைக்கு இப்போ நிறைய போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி. ஓகே.
இந்த இப்போ பண்டிகை டைம்ல நிறைய வாங்கினாங்க.
வாங்க. ஆ
ஆமாம், நம்மகிட்ட எல்லாமே ஒரிஜினல் ரகம் தான் நாட்டுக்கோழி எல்லாமே.
நாட்டுக்கோழியில்.
நம்ம அந்த கலப்பெல்லாம் கிடையாது.
ஓகே. ம் சரி.
அது வந்து நம்ம அதுக்கு அது ஃப்ரீயாக தான் விட்டுருக்கோம் சார்.
ஆ
அது எங்கனாலும் மரத்தில் அங்கங்கே எங்கனாலும் தங்கிக்கிறோம்.
இதுக்குன்னு தனியாக எதுவும் யாராவது கொடுக்குறீங்களா கோழிகளுக்கு?
கோழிகளுக்கு வந்து நம்ம அரிசி போடுவோம், ஏதாவது நம்ம தீவனங்கள் இந்த மாதிரி போடுறது தான்.
ஓகே.
மற்றபடி அது மேயிறது தான் சார்.
மேய்கிறது தான்.
அது நம்ம இந்த தென்னை மரத்துக்குள்ள அங்கங்கன்னு எல்லா பக்கமும் சுத்து சார் அது.
ஓகே.
அதனால அது தன்னால அது மேய்ஞ்சிக்கிறோம், தன்னால அடைஞ்சிக்கிறோம், தன்னால இருந்துக்கிறோம் சார்.
இருந்துக்கிடுது.
ஆமா,
அதனால அதுக்குன்னு நீங்கள் தனியாக எதுவும் கேர் பண்ணுறது கிடையாது.
கன்றது கிடையாது. அதுக்கு செட்டு தான் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கீங்க, போகிறதே கிடையாது.
ஆனா அது அங்கே போறதே கிடையாது.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா
இதை வந்து நீங்கள் இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக தான் நீங்கள் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், எல்லாம் அப்படிதான் பண்ணிக்கிட்டு.
உங்ககிட்ட ஆடு மாடு கோழி எல்லாமே.
கோழி எல்லாமே இருக்குது சார்.
இப்போ நீங்கள் இந்த ஆடு சொல்கிறீங்களா, இந்த ஆடு வந்து நீங்கள் பீஸாக விற்பீங்களா இல்லைன்னா கிலோ ரேட்டுக்கு விற்கிறீங்களா எப்படி?
ஆமாங்க சார். இல்லை கிலோ ரேட்டுக்கு தான் சார்.
ஆ இது ஒரு கிலோ என்ன ரேட்டில் விற்கிறீங்க விற்கிறது?
சார் உயிர் எடை அப்படிங்கும்போது நம்ம கிட்ட வந்து அவங்க ஒரு சிலவங்க கிலோ கேட்குறாங்க, ஒரு சிலவங்க கிலோவுக்கு கேட்காம சார் அந்த ஆடு சைஸை பார்த்துட்டு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆமா ஆமா அந்த மாதிரி தம்புருலா ஒரு ரேட்டை சொல்லி அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம சரி அப்படியே போயிடுவோமே அப்படிங்கிற மாதிரி தான் போகுது.
ஆ ஆ ஆ மொத்தமாக ஒரு ரேட்டை போட்டு கேட்குறாங்க. ஓகே. சரி சரி சரி.
ஒரு சிலவங்க ரேட்டு கிலோ கணக்கில் போட்டு கேட்குறாங்க.
கேட்குறாங்க,
அப்படி கேட்டால் ஐநூறுரூவா அந்த மாதிரி கேட்குறாங்க சார்.
கொடுக்குறீங்க.
ஆமாம், உயிர் எடைக்கு ஐநூறுரூவாய்க்கு அந்த மாதிரி கேட்குறாங்க.
எது வெள் வெள்ளாடு. ஓகே ஓகே.
ஆமாம், வெள்ளாடு அந்த மாதிரி கேட்குறாங்க.
ம் அது கோழி உங்ககிட்ட நாய்களும் நாயும் வச்சிருக்கீங்களா? இது என்ன ரகம்னு சொல்லுங்களேன்.
சார் இது வந்து நம்மகிட்ட லேபரடார்னு ஒரு பிரீடு சார்.
ஓகே.
ஆமாம், இது நம்மகிட்ட தெரிஞ்ச நண்பர் தான் கொடுத்தாரு.
சரி.
ஆமாம், இது லேபரடார்ன்ற பிரீடு இது கிடக்குது.
ஆ
இது இல்லாமல் நம்மகிட்ட கன்னி, சிப்பிப்பாறை இந்த மாதிரி ஐட்டங்களும் கிடக்கு, நாட்டு நாய்களும் கிடக்குங்க சார்.
ஆ அதெல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க?
இங்கே தான் கிடக்கு சார் எல்லாமே.
வச்சிருக்குது.
எதுவுமே நம்ம அடைச்சலாக வைக்கிறது இல்லை, அது எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஓ ஓ சரி.
எங்கேயாவது சுற்றிட்டு அங்கங்கே கிடக்கும்.
ஆ ஓகே.
வேட்டைக்கு யூஸ் பண்ணுற நாய்கள் ரெண்டு மூணு நாய்கள் கிடக்குது.
இருக்குது.
ஆமாம், மெயினாக அது வேட்டைக்கு யூஸ் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி.
இது எல்லாமே கிடக்கு சார். எல்லாமே நமக்கு காவலுக்குங்கிற மாதிரி தான் கிடக்குங்க.
ம். ஆ வேற எதுவும் நீங்கள் எதுவும் இது எதுவும் விற்பனைக்கு எதுவும் வச்சிருக்கீங்களா?
இல்லை சார், இது வரைக்கும் இதை நாங்கள் விற்கல, கேட்டால் கொடுக்குற மாதிரி தான் நமக்கு.
ஆ கேட்டால் கொடுக்குற மாதிரி இருக்குதா?
அவங்க ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆ எந்த இந்த சூப்பர் நேப்பியர், இந்த சூப்பர் நேப்பியரில் வந்து நிறைய ரகம் இருக்குது. நீங்கள் என்ன ரகத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்கன்னு கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்க்கலாமா?
வாங்க சார், வாங்க சார், நம்ம பார்த்துடலாம் சார். அதை வாங்க சார்.
ஓகே ஓகே
நம்ம கிட்ட வந்து சார் இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிறது கோட்டுன்னு ஒரு ரகம் போடுறோம் சார்.
ஓகே.
சூப்பர் நெப்பியில் கோட்டுன்னு ஒரு ரகம் போட்டுட்டு இருக்கோம்.
ஆ
இது குச்சி எல்லாம் வாங்கி ஊனி அப்படி ப்ராசஸ் பண்ணி டெவலப் பண்ணலாம்.
சரி சரி. ஓகே.
சொல்லிட்டு இது ஒரு ரகம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது.
ஆமா, இந்த பார்த்துட்டு இருக்குது இருக்கும்.
சரி. ஆ ஆ சரி.
இதுல வந்து நம்ம கிட்ட இப்போ டெவலப் பண்ணி பெருசா இருக்கிறது இதுதான்.
ஓகே.
பட் இப்போ நாங்க இதுல புது புது பிரீடு எல்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை கொஞ்சம் பார்க்கலாமா?
ஆமாங்க சார், அதை நாங்கள் இப்போ நம்ம இப்போ தான் வாங்கி எல்லாமே போட்டிருக்கோம்.
இப்போ நீங்கள் இது வந்து எவ்வளோ இடத்துல நீங்கள் வந்து இந்த புல் அப்போ இந்த எவ்வளோ எவ்வளோ இடத்துல நீங்கள் அந்த புல்லுகள்லாம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆமாங்க சார், இது வந்து இப்போ நமக்கு இந்த இடத்துல கிடக்கிறது வந்து ஒரு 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 முக்கால் ஏக்கருக்குள்ள கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
முக்கால் ஏக்கர் போதுமான அளவுக்கு இருக்குதா உங்களுக்கு இது?
இது இப்போ இங்கே இது கிடக்கு.
ம்
அப்புறம் வேற ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் வந்து வேற தோட்டத்துக்குள்ளேயே போட்டிருக்கோம்.
போட்டு வச்சிருக்கீங்க. சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வேற இடங்கள்ல இருக்கு. அங்கே வந்து இதுவும் கிடக்கு. நார்மலாக நம்ம க அந்த சோள நாற்று அதுவும் கிடக்குது.
அதுவும் இருக்குது.
சில நேரம் என்ன பண்ணுவோம்னா சார், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டுருவோம்.
ஓகே.
பாலுக்கு இது வேணும், வயிறு நிறையதுக்கு அது வேணும், அப்படிங்கிறனால ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ம் அது வேணும். சரி சரி சரி.
அந்த மாதிரியும் போடுவோம் நாங்கள். நம்ம நம்ம போட்டுக்கிற கணக்கு தான் சார், எப்படினாலும் போட்டுக்கலாம் சார்.
ஓகே. இப்போ அடுத்து என்ன பிரீடு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ இதில் சூப்பர் நெப்பியரில் இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து ஒரு அஞ்சாறு பிரீடு டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
கரும்பு கரும்பு சூப்பர் நெப்பியர் கிராஸுங்க சார் இதெல்லாமே.
ஓ சரி சரி.
ஆமாங்க சார், அது போட்டிருக்கோம்.
கரும்பு கட்டையிலேருந்து கிராஸ் எடுத்திருக்காங்க.
ஆமாம், கரும்பு கடையிலேருந்து super Napier bill cross sir.
Okay okay okay.
அதோட சேர்த்து இதில் வந்து மக்காச்சோள கிராஸும் போட்டிருக்கோம் சார்.
இது வந்து ஒரு தட்டை வந்து எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் வாங்குனீங்க?
சார் கரும்பு கிராஸ் வந்து ஒரு குச்சி வந்து மூணு ரூபா சார்.
மூணு ரூபா. ஓகே
ஆமாங்க சார், இது நம்ம பெரம்பலூர்லேருந்து வாங்கினோம் சார்.
ஓகே
பெரம்பலூர்ல இருந்து நம்ம வாங்கி தான் போட்டிருக்கோம்.
ஓகே.
மக்காச்சோ அது சோளம், அந்த வெள்ளைச்சோளமும் அப்புறம் சூப்பர் நேப்பியர் கிராஸ் அந்த பில்லு வந்து ரெண்டு ரூபா சார்.
அது எங்கே இருக்குது?
அதுவும் இதில் தான் இருக்குது சார். இந்த இந்த உள்ள இங்கே இருக்கும்.
ஓகே. ம் இதெல்லாம் நீங்கள் கண்ணுகளாக உருவாக்கி அதுக்கப்புறம் இதுல இருந்து நீங்கள்.
இந்த இந்த குச்சி தான் இருக்கு பாருங்க. ஆமாங்க சார், இது வந்து இப்போ விதை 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 மாதிரி தான். இது விதை குச்சி தான் ஊனியிருக்கோம்.
ஓ சரி. ம் ம் இது வந்து சோளமும் சூப்பர் நேப்பியரும் மிக்ஸ் பண்ணி.
இதில் வந்து ஆமாங்க சார், கம்பம்புல்ல சூப்பர் நேப்பியர் மிக்சிங் இருக்கு, அதுவும் இருக்கு இருக்கு.
ஓகே. ஓ கம்மம்புழு சூப்பர் நேப்பியர் இருக்கா? ஆ
அப்புறமா பார்த்தீங்கன்னா மக்காச்சோளமும் சூப்பர் நேப்பியர் மிக்சிங்கும் கிராஸும் இதில் இருக்கு சார்.
கிராஸ் இருக்கு.
ஆமாம், இதில் இப்போ நாலு பிரீடு போட்டிருக்கோம் சார் இப்போதைக்கு.
போட்டு வச்சிருக்கீங்க. ஆ இதுல இருந்து எடுத்து அப்புறம் நீங்கள் வந்து
ஆமாம், இது இருந்து எடுத்துட்டு நம்ம வேற இடத்துல ஊண்டி நம்ம டெவலப் பண்ணணும் சார். இப்போ விதைக்காக பில்லெல்லாம் அடித்து ஆட்டுக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்காக
ஓகே ஓகே ஓகே. இது நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க வாங்கினது?
சார். இது வந்து நம்ம வாங்கினது முப்பது ரூபாய்க்கு வாங்கினதுங்க சார்.
ஓ சரி சரி சரி.
ஆமாங்க சார், முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம்
இது தவிடுகள்லாம் என்னென்ன தவிடு போடுறீங்க?
சார். நமக்கு தவிடு வந்து இதாக இருக்குல்ல சார், இந்த தவிடு தான் போடுறோம் நம்ம மாட்டுக்கு வந்து.
ஓகே.
இந்த தவிடு தான். இது வந்து பார்த்துக்கோ, கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு எல்லாமே கிடக்கும் சார் இதில்.
ம், இதெல்லாம் இருக்காங்க.
ஆமாங்க, இதில் கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, அப்புறம் பாசி குருணை, உளுந்தங்குருணை, ஆமாம், மக்காச்சோளம், பருத்தி கொட்டை எல்லாம் மிக்சிங்கு, அதோட கொஞ்சமாக அரிசி மாவு சார்.
ம். ஓ சரி. எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குது. ஓகே. சரி சரி சரி.
அது அதாவது பாலுக்காக மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், மற்றபடி நம்ம அதிகம்
இருக்கும், சேர்த்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு மாட்டுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க கொடுக்குறது?
சார். இது ஒரு மாட்டுக்கு இந்த டப்பாட்டு முக்கால் டப்பா கொடுக்கணும்னா இது ஒரு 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 நேரத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரும் சார்.
ஆ, ரெண்டு கிலோ வரும்.
ஆமாங்க சார்.
ம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆறு கிலோ அளவுக்கு கொடுக்குறீங்க.
ஒரு மாட்டுக்கு ஆறு கிலோ, அஞ்சு டு ஆறு கிலோ ஒரு மாட்டுக்கு நம்ம செலவு பண்ணுறோம்.
அஞ்சு டு ஆறு கிலோ கொடுப்பீங்க. அதுதான் சரியான அளவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், செலவு பண்ணுறோம்.
ம். சரி சரி. ம்.
நாங்கள் மூணு வேளை தண்ணி வைக்கிறோம் சார். இப்போ எல்லாருமே ஜென்ரலாக ரெண்டு வேளை வைப்பாங்க.
சரி. ஆ.
நாங்கள் காலை, மா இரவு, மத்தியானம், அப்புறம் சாயந்தரம் வச்சுக்கிறது.
சரி சரி சரி.
இதுதான் நம்ம அந்த தவிடு மூடை சார்.
ஓ, மூடை. ஓகே ஓகே
ஆமாங்க சார். ஒரு மூடை வந்து ஐம்பது கிலோ சார்.
ஓகே.
ஒரு மூடை வந்து ஆயிரத்தி இரநூறுவான்னு நம்ம வாங்குறோம், நம்ம பண்ணுறோம் சார். இதை வாங்க.
இது வாங்குறது.
ஆமாம் ஆமாம், வாங்குறோம்.
சரி சரி. ஆயிரத்தி பரவாயில்லையே.
இரநூறு.
அப்போ உங்களுக்கு ரேட்டு வந்து க- ஓரளவு க கரெக்டான ரேட்டாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க சார். அதோட சேர்த்து உப்பும் போடுவோம் சார்.
ஓகே.
ஏன்னா உப்பு போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும், மாடு சல்லுன்னு குடிச்சிரும்.
பிடிச்சிரும். ம்.
ஆமாம், உப்பு போடாமல் போட்டிங்கன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், மாடு குடிக்கிறது கொஞ்சம் த கொஞ்சம் டிலே ஆகும், தடுமாறிக்கிட்டு இருக்கும்.
சரி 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 சரி.
அதனால உப்பு போட்டு வைக்கிறதுனால கடை கடன்னு குடிச்சிரும் சார் தவிர.
ஆ. சரி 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 சரி. அப்படிங்களா?
ஆமாங்க சார். இந்த டப்பா ஃபுல்லாக வச்சிருவோம் நம்ம.
சரி சரி சரி.
ஒரு சில பெரிய மாடுகளுக்கு பத்தாது சார், அப்போ கொஞ்சம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காட் காட்டுறது.
ஆ ஆ. சரி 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 சரி.
இந்த மோளை டைப் மாடல்லாம் வந்து நிறையா தண்ணி குடிக்கும், அதனால அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காமிச்சுக்கிடுவோம்.
ஓகே. சரி சரி சரி.
மற்றபடி டப்பா தான் நம்ம தண்ணி வைக்கிறது எல்லா வேலையும்
உங்களுக்கு வந்து மாடுகள் வந்து உங்களுக்கு மரம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது மாடுகளை கொண்டு வந்து சேர்க்கறது ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்குது. எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா நமக்கு இப்போ அதை
இல்லைன்னா வெயில் காலங்களில் வந்து இந்த செட்டில் மட்டும் போட்டோம்னா அது வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்.
அதுலேயே நிற்கும் போது சார் உங்களுக்கு ஹீட் அதிகமே அதிகமாகி சார், ஹீட் அதிகமானா மாடுல வந்து பால் உற்பத்தி குறையும்.
ம். ம். குறையும் கண்டிப்பாக.
ப்ளஸ் என்னன்னா சார், செனை பிடிக்காது.
சென்னை பிடிக்காது.
ஆமாம், செனை பிடிக்காது.
ம்.
இப்போ சூப்பர் நேப்பியர்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் சூப்பர் நேப்பியர் இருக்கு, அதெல்லாம் போட்டிங்கன்னா மாடு செனை பிடிக்காது, மலட்டு மாடாயிரும்
சரி. ஓ, இதுலேயே இந்த மாதிரி குளிக்க வைக்கிறதெல்லாம் எவ்வளோ எத்தனை தடவை குளிக்க வைப்பீங்க வைக்கிறது?
சார். ஜென்ரலாக ஒரு மாட்டை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குளிக்க வைக்கணும் சார்.
கண்டிப்பாக.
நம்மளால குளிக்க வைக்க முடியலன்னா கூட தண்ணியாவது அடிச்சு விடணும்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த ஹீட்டு குறையும்பாங்க.
ஆமாம் ஆமாம். இதுக்கு நீங்கள் தனியாக எதாவது ஆள் எதுவும் போட்டிருக்கீங்களாண்ணே?
முடிஞ்ச வரைக்கும் பண்ணும். இல்லை சார், ஆள் போல நாங்கள் ஒருத்தவங்க போட்டிருந்தோம் சார்.
ஆள் போட்டு. ஓகே.
ஒரு ஒரு லேடி ஒருத்தவங்க வேலைக்கு வந்தாங்க.
சரி.
பட் அவங்க அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பண்ணலை.
நம்ம பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க.
பொதுவாக நம்ம போல நம்ம தான் சார் நல்லா பார்ப்போம்.
பார்ப்போம் கண்டிப்பாக.
மற்றவங்க வந்து அவங்க வாங்குற காசுக்கு தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஏன்னா நம்மளும் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னால, அதனால நம்ம அதுக்கு நம்மளே பார்த்துக்கலாம்.
ம்.
நம்ம பார்த்தா தான் நமக்கு திருப்தி சார்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக
ஏன்னா எண்ட் ஆஃப் the டே எனக்கு சாட்டிஸ்ஃபை வேணும்.
கண்டிப்பாக.
நான் இன்னைக்கு திருப்தி எல்லாத்தையும் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும்.
ம் ம். தெரியணும்.
அப்போ நம்மளே அதை பண்ணாதான் நமக்கு தெரியும் சார்.
தெரியும் கண்டிப்பாக.
அதனால வேண்டான்ட்டு நாங்களே என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நாங்களே தான் பார்த்துக்கிறோம் சார்.
ஆ, பார்த்துடலாம். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், எல்லாமே பார்த்துக்கிறோம்.
ம். இன்னும் வந்து நீங்கள் மாடுகளை வந்து அஹ், அடுத்து இப்போ இன்னும் அதிகரிக்கிற மாதிரி பிளான் இருக்கா இல்லை இந்த இது?
ஆமாங்க சார், நம்ம ஆஃப்டர் தீபாவளி இன்னும் ஒரு பத்து மாடு வாங்கலாம்னு ஒரு ஐடியா சார்.
ஓ, இந்த மாடுகளுக்கு தேவையான தீவனங்கள்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
இப்போ செட் இப்போ ஆ இப்போ அதுக்கு தான் சார் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
இப்போ ஏன் தீபாவளி தெளிப்போம் அப்படிங்கிறனால அப்படிங்கிறது சார், இப்போ ஒரு நாலு ஏக்கருக்கு தீவனம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி,
ஏன்னா உங்களுக்கு மாடு அதிகமாகும் போது தீவனங்கள் கரெக்டாக இருக்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
ஆமாங்க சார். இப்போ அதனால இப்போ நாலு ஏக்கர்ல தீவனம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ரெண்டு மாசத்துல எல்லாம் வளர்ந்து ஒரு இப்போ நம்ம புல் ஊண்டு அந்த குச்சி ஊன்றோம்னா சார், இது ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்ல இது ஜெர்மினேஷன், அதாவது முளைக்கும்.
ஆ சரி சரி. ம் ம்
முளைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாற்பது நாள்ல நம்ம ஓரளவுக்கு அறுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
Okay okay.
So அப்படி கணக்கு பண்ணும்போது நாங்கள் ஒரு ரெண்டு மாதம் கால்குலேஷன் வச்சுக்கோம் சார்.
சரி சரி
இந்த ரெண்டு மாசத்துல அந்த தீவனம்லாம் டெவலப் ஆயிடுச்சுன்னா அடுத்து நம்ம மாடு வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஓகே சரி.
ஆமாம்
பொதுவாக நம்ம வந்து மாடு வாங்குறதுக்கு முன்னாடி தீவனத்தை ரெடி பண்ணிக்கிட்டு வாங்கினா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மாட்டை வாங்கிக்கிட்டு நம்ம தீவனத்தை ரெடி பண்ண நினச்சோம்னா முடியாது.
ஆமாம், தப்பிக்க முடியும், தீவனத்தை பண்ண முடியாது சார். ஆமாங்க சார். அதனால இப்போ அதை ரெடி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் செட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
ஆ ஓகே.
ஏன்னா மாடு அதிகமாகும் போது கொஞ்சம் செட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா அது ஒரு பிளான் இருக்கு.
சரி சரி சரி.
இந்த தீவனத்தை ரெடி பண்ணிட்டு சைமெண்டேஷன் நம்ம வந்து செட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் வாங்கி பண்ணலான்னு ஒரு பிளான் அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்றது.
ஓகே, சூப்பர்.
ஆமாங்க சார். என்னோட டார்கெட்டு சார் ஒரு இப்போதைக்கு இந்த ஒரு இந்த வருஷத்துக்குள்ள ஒரு ஐம்பது மாடு கொண்டு வந்து ஒரு ஐம்பது மாடு டெவலப் பண்ணின்னு ஒரு ஐடியா.
ம் ஓகே.
இந்த ஐம்பது மாடு வந்துச்சுன்னா எவ்வளோ செலவு எவ்வளோ ப்ராஃபிட்ன்றதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கனால அந்த டார்கெட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன் சார் நான்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்குள்ள வந்து ஐம்பது மாடுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான இது வந்து கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புல வந்து இருக்குது.
நன்றி சார், நன்றி. கண்டிப்பா சார், கண்டிப்பா. நன்றி சார், நன்றி சார். கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி சார்.
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவீங்கிற நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா நன்றி சார், நன்றி சார்.
இவ்வளோ நேரம் வந்து நமக்காக இந்த மாடுகளை வளர் நீங்கள் உங்களுடைய அனுபவம் மெயினாக நீங்கள் மற்றவங்க எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறத விட உங்களுடைய அனுபவத்தை வந்து இவ்வளோ நேரம் வந்து நமக்காண்டி நேரம் ஒதுக்கி பொறுமையாக வந்து இந்த மாடு வளர்ப்பை பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பா. ஆமா, இது என்னுடைய அனுபவம், அவ்வளோ. ஆமாம் ஆமாம். நன்றிங்க சார், நன்றிங்க சார், நன்றி சார், வணக்கம் சார்.
வணக்கம்.